மாமதுரைக்கும் நமது சர்க்குருநாதர் மூட்டை சுவாமிக்கும் என்ன தொடர்பு என்பதனை பற்றி ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பு உள்ள வீடியோவில் பார்த்தோம். இப்பொழுது சாமிக்கும் மதுரைக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவாக தர இருக்கின்றேன். அதாவது மதுரையின் சிறப்புகள், மதுரை எவ்வளவு பெரிய பெருமையுடையது, மதுரைக்கும் சிவபெருமானுக்குள்ள தொடர்புகள், மதுரையின் ராணி மீனாட்சி அம்மன் எவ்வளவு சிறப்புற மதுரை ஆட்சி செய்தார் என்றெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். அதேபோல் இந்த வீடியோவில் மதுரைக்கும் சாமிக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி பார்ப்போம். சுவாமி அவர்கள் ஏற்கனவே சாமியை பற்றி சொல்லும்போது சுவாமி சிவபெருமான் என்று சொல்லியிருந்தேன். சுவாமி ஆட்சி செய்த இடம், அதாவது சிவபெருமான் ஆட்சி செய்த இடம் பாண்டிய மன்னனாயிருந்து சுந்தரேஸ்வரராயிருந்து ஆட்சி செய்த இடம் மதுரை என்று சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட மதுரைக்கு வருவதென்றால் சாமிக்கு அதிக விருப்பம் என்றும் சொல்லியிருந்தேன். அனைவருக்கும் தெரியும், மதுரையைச் சேர்ந்த அனைவருக்கும் பழனியைச் சேர்ந்த அனைவருக்கும் பெரும்பாலும் சுவாமியின் பக்தர்களுக்கு தெரியும். அந்த விருப்பத்திற்கான காரணம், அதாவது அந்த விருப்பத்திற்கான காரணம் என்னவென்றால், தமிழ் என்றால் மதுரை, மதுரை என்றால் தமிழ். அவ்வளவு தமிழுக்கு உயர்வு கொடுக்கும் நகரமாகும் மதுரை. அங்கு முச்சங்கம் வைத்து அந்த காலத்தில் தமிழை நக்கீரர் போன்ற புலவர்களும் இன்னும் கபிலர் பரணர் போன்ற புலவர்களும் ஔவையார் போன்ற புலவர்களும் இன்னும் பலரும் வள்ளுவர் போன்ற பலரும் தமிழை காத்து வந்தனர். இளங்கோவடிகள், வள்ளுவர். அப்படிப்பட்ட தமிழ்ச்சங்கத்தின் தலைவனாக இருந்தவர் மதுர் மதுரையின் மன்னனாகிய சுந்தரர், அதாவது சுவாமிகள் என்று வைத்துக் கொள்ளுவோம். அதனால் தான் சாமிக்கு மதுரைக்கு வருவதென்றால் பிடிக்கும். மதுரையை மதுரை என்று குறிப்பிடும்போது சங்கம் என்று அழைப்பது பிடிக்கும் அவருக்கு. அப்படிப்பட்ட மதுரைக்கு அந்த காலத்தில் இருந்தே, அதாவது திரேதாயுகம் கிரேதாயுகம் அதுக்கெல்லாம் முன்னாடி இருந்தே சாமிக்கும் மதுரைக்கும் தொடர்பு. அதனால தான் சாமிக்கு மதுரைக்கு வர்றது பிடிக்கும். ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலில் அவர் எங்கிட்ட இடும்பன் மலையில் நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம். சுப்பையா நாயக்கர், சங்கரன்கோவில் சுப்பையா நாயக்கர், நான், இன்னும் ஒரு பொள்ளாச்சிக்காரர் ஒருத்தர், பழனியில் உள்ள ஒருத்தர், எல்லாருமே இருக்கோம். சிடிசி எல்லோரும் இருக்கும்போது சாமி இந்த சம்பாசனையை நடத்துகிறார். சாமி, நமக்கு பின்னாடி மதுரையில் நமக்கு ஒரு சமாஜம் ஒன்று ஏற்படும் சாமி, ஒரு வக்கீல் தொழில் பண்ணுறவன் செஞ்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. அது பின்னாடி நடந்தது, அது உங்களுக்கெல்லாம் தெரியும் நடந்தது. நான் இப்போ சாமி சொன்னதுக்கு வர்றேன். அப்படி ஒரு சூழ்நிலையில் சாமி சொல்கிறாரு, அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பான் சாமி. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஆதி காலம் தொட்டே நம்ம சங்கம் வச்சு தமிழை வளர்த்தோம் சாமி. இப்போ அந்த மதுரையில் சில விஷயங்களை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது சாமி, நேரில் போய் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம மதுரைக்கு போவோம் அப்படின்னு சாமி சொல்கிறார். அப்போ நாங்கள்லாம் கேட்குறோம், சாமி நீங்கள் எந்த ஊருக்குமே நேரில் போய் செய்யணுமே இல்லை, இருந்த இடத்துல இருந்தே செய்யலாம்ல சாமி. இருந்த இடத்துலேருந்தே செய்கிறதுக்கு நம்ம என்ன மிஷினா சாமி? மனுஷன் சாமி, சுறுசுறுப்பாக ஓடி ஆடி உழைக்கணுமா இல்லையா? அதாவது அவ்வளவு நல்ல நகரமான மதுரை இப்போ கெட்ட நகரமாக மாறிக்கிட்டு வருது சாமி. ஆமாம் சாமி, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு திருட்டு அடிதடி ரவுடிசா இதெல்லாம் பெருகிருச்சு. நம்ம மதுரைக்கு அடிக்கடி போனதான் சாமி அதெல்லாம் குறையும் அப்படின்னு எங்கள்கிட்ட அந்த தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு இதில் சொல்கிறார். அது தொண்ணூற்றி மூணு கடைசி, அது தொண்ணூற்றி நாலு ஆரம்பம். அப்போ சரி சாமி போவோம் சாமி. அப்போ சாமி பெரும்பாலும் மதுரைக்கு வர்றதுக்கு ஒரு அம்பாசிடர் காரை பயன்படுத்தி வந்தார். அந்த அம்பாசிடர் காரில் சாமி டிரைவருக்கு இந்த பக்கம் உட்காந்துருப்பார், பின்னாடி மூணு பேர் அமரலாம். நான், சுப்பா நாயகர், சிடிசி, இந்த மூணு பேர் தான் அமர்ந்திருந்தோம். எங்கள் மூணு பேரை ஏற்றிக்கிட்டு இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்கள சாமி ஏற்றலை. சாமி இடமில்ல சாமி அப்புறம் பார்ப்போன்ட்டு எங்களை ஏற்றிக்கிட்டு மதுரைக்கு பழனிலேருந்து வர்றாரு. எங்கேருந்து கிளம்பி வர்றாரு? இடுமமலையிலேருந்து. அப்போ மோகன் தோட்டம்லாம் கிடையாது, அங்கெல்லாம் அவர் சாமி போகிறதில்ல, கிடையாது இல்லை, இருந்துச்சு மோகன் தோட்டம். மோகன் தோட்டத்துக்கெலாம் சாமி ரொம்ப போகிறதில்ல. சாமி கிளம்பி வர்றாங்க. நாங்களும் சாமியோட பயணம் பண்ணுறோம். இடையில ஒட்டஞ்சத்திரத்தில் டீ சாப்பிட, எப்போவும் டீ சாப்பிட்ற கடையில் டீ சாப்பிட நிறுத்தினோம். அப்புறம் திண்டுக்கல்லில் ஒரு இடத்துல டீ சாப்பிட நிறுத்தினோம். அப்போ சாமி நேராக மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி தான் அப்போ அந்த அம்பாசடர் கார் மீனாட்சி அம்மன் கோயிலை ஒரு சுற்றி சுற்றோம் எப்போவுமே வந்தோடனே. அப்போ மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி உள்ளுக்குள்ளே வீதிகளில் சுற்றி வரலாம். இப்போ தான் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி உள்ள வீதிகளில் சுற்றி வர முடியாது. அந்த ஆடி வீதிகள்லையோ அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியே உள்ள வீதிகள்லையோ சுற்றி வர முடியாது. அது எல்லாம் தடை பண்ணிட்டாங்க. அப்போ சுற்றி வரலாம்.
அந்த மாதிரி சுற்றி வர்றோம். அப்போ சாமி ஒவ்வொன்றா சொல்கிறார். சாமி, கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று வள்ளுவ பெருமான் கேட்டது இங்கே எங்கே நினைக்கிறீங்க? வள்ளுவ பெருமான் கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று கேட்டது வள்ளுவ பெருமானுடைய யாருடா அப்படின்னு என்னைய கேட்க, சாமி மனைவி வாசுகி சாமி. ஆ, நான் வள்ளுவர்னு சொல்லிட்டேன் மறந்த வாக்கில் வாசுகி கேட்டது இங்கே தான் சாமி, இங்கே தான் இந்த மதுரை மாவட்டத்துக்குள்ளே தான் அது இருக்குது அந்த இடம் அப்படின்னு ஒரு தகவலை எங்களுக்கு சொல்கிறாரு. திருவள்ளுவர் அந்த ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதிய இடம், திருக்குறள் எழுதிய இடமும் நம்ம மதுரை தான் சாமி. நக்கீரர் பெருமான் தமிழ்ச்சங்கத்துக்கு தலைமை புலவராக இருந்து தமிழ்ச்சங்கத்தை செம்மையாக நடத்திய இடம் இந்த மதுரை தான் சாமி. அப்போ மன்னனாக இருந்த அந்த சிவபெருமான் அந்த தமிழுக்குரிய பெருமைகளை நிலைநாட்டி தமிழ் புலவர்களை ஆதரித்த இடம் மதுரை. அதனால தான் சாமி நம்ம மதுரைக்கு வரணும். அப்போ சாமி தெளிவான தமிழில் பேசுவார். இந்த பரிபாசை தமிழ்லாம் சாமிகிட்ட அப்போ கிடையாது, பரிபாசை சித்தாந்த தமிழ்லாம் கிடையாது, தெளிவான தமிழில் பேசுவார். சாமிக்கிட்ட வர்ற நபர்களும் குறைச்சி, சாமியை பற்றி தெரிஞ்ச நபர்களும் குறைச்சி. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் இப்படி பேசிக்கிட்டே வர்றார். அப்போ நாங்கள் மீனாட்சி கோயிலை சுற்றி வர்றோம். சாமி, நான் மதுரைக்கு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ ஒரு காரணம் சொல்கிறேன். தமிழை வளர்த்த இடம், தமிழ் வளர்ந்த இடம், தமிழால் மக்கள் வாழ்ந்த இடம், தமிழர் நாகரிகத்துக்கு முதன்மையான இடம் இந்த மதுரை. இந்த மதுரையில் சிவபெருமான் தமிழ்ச்சங்க புலவராக இருந்த இடம், முருகப்பெருமான் இருந்த இடம், நக்கீரர் திருவள்ளுவர் போன்ற புலவர்கள் இருந்த இடம், கபிலர் பரணர் போன்ற புலவர்கள் இருந்த இடம், கடையேழு வள்ளல்கள் சுற்றி வாழ்ந்த இடம், இது எல்லாம் மதுரை நகரை சுற்றி தான் சாமி. இப்போ நம்ம பழனியுமே அந்த நகரத்துக்கு உட்பட்டது தான். பாரி மன்னன் ஆண்ட புறம் பரம்பு மலைங்கிறது பழனி மலை தான். சராபன்றி மலையும் அப்படின்னு சொல்லுவாங்க கவசத்தில். பழனி மலை தான் அந்த பரம்பு மலைங்கிறது சராபன்றி மலை. அந்த பாரியினுடைய இரு மகள்கள் வாழ்ந்தது அந்த பழனி மலைகள். அவரும் பெண்பார் புலவர்கள். அதியமான் வாழ்ந்தது, அவ்வை நெல்லிக்கனி கொண்டு வந்தது, எல்லாம் மதுரையை சுற்றி தான் சாமி. மதுரையில் ரெண்டு படை வீடு இருக்குது முருகனுக்கு. முதலாம் படை வீடு என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றம். ஆனால் உண்மையிலே முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம் இல்லை சாமி. முதலாம் படை வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூரில் ஜெயந்தனையும் தேவர்களையும் மீட்க அந்த தேவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி சக்தியினுடைய வேல் பெற்று சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த முருகப்பெருமான் படையெடுத்து பாடி வீடு அமைத்து தங்கிய இடம்தான் அந்த திருச்செந்தூர். அது முதலாம் படை வீடு, சூரனை வென்ற இடம். தெய்வானையை மணந்த இடம் திருப்பரங்குன்றம், அது இரண்டாம் படை வீடு. மூன்றாம் படை வீடு நம்ம இருக்கிற பழனி திரு ஆவினன்குடி. நான்காம் படை வீடு சுவாமிமலை கும்பகோணம் பக்கத்தில். ஐந்தாம் படை வீடு திருத்தணி. ஆறாம் படை வீடு மதுரையில் இருக்கிற பழமுதிர்ச்சோலை. அப்போ ரெண்டு படை வீடு கொண்டது மதுரை மாநகர். எந்த ஒரு மாநகரத்துக்கும் இவ்வளோ பெரிய பெருமை இல்லை. ரெண்டு படை வீடு மதுரையில் இருக்குது. உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது. சிவபெருமானே மன்னனாய் ஆண்ட இடம் மத இந்த மதுரை. மூன்று தமிழ்ச்சங்கம் வைத்து ஆண்ட இடம் இந்த மதுரை. இப்படிப்பட்ட இந்த மதுரையில் எனக்கும் அதிக சம்பந்தம் நிறைய இருக்குது. அதாவது என்னுடைய பக்தர்கள் அதிகம் இருந்த இடம் அந்த காலத்துக்கு இந்த காலம் வரையும் மதுரை தான். இப்போவுமே எனக்கு பக்தர்கள் அதிகம் உள்ள இடம் ஆரம்ப காலத்திலேருந்து என்னைய மூட்டை மூட்டைன்னு கூப்பிடுறீங்க, இந்த ஆரம்ப காலத்துலேருந்து எங்களுக்கு அதிக பக்தர்கள் உள்ள இடம் மதுரை தான். இந்த சங்கத்திலேருந்து இன்னும் எத்தனையோ பேரை சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாம் மதுரைக்காரன் தான். அதனால் எனக்கு இந்த மதுரைக்கு வர்றது போகிறது பிடிக்கும். ரெண்டாவதா, சேர சோழ பாண்டியர்கள் என்ற மும்முடி மன்னர்கள் இருந்து, முடி மன்னர்கள் மூவர் இருந்து சிறப்பாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளையும் இந்தியாவின் பகுதிகளையும் ஆண்டபோது பாண்டியர்கள் பெற்ற புகழ் மாதிரி சோழர்கள் பெற்றாங்க. ஆனால் பாண்டியர்கள் பெற்ற புகழ் மாதிரி தான் சோழர்கள் பெற்றார்கள் கூட, சோழர்கள் புகழ் மாதிரி பாண்டியர்கள் பெறல. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஆட்சித்துவம் மிகுந்த இடம் மதுரை. இப்போ அது கெட்டு போய் கிடக்கு சாமி, ரவுடிகளால் கெட்டு போய் கிடக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ நம்ம அடிக்கடி வந்து போனால் அந்த பாதுகாப்பு வரும் சாமி, நம்ம பார்வையில் படும். காவல்துறை இதனால் ஒரு சுறுசுறுப்போடு இயங்கும். அப்போ இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் குறையும், திருடு குறையும், கொலை குறையும், கொள்ளை குறையும், அநியாயம் குறையும், சொத்து பிடுங்கிறது குறையும். அதனால தான் ஜாமி நம்ம மதுரைக்கு வர்றது, அடிக்கடி வர்றதுன்னு சொல்லி மீனாட்சி அம்மன் கோயிலில் சுற்றி விட்டு அதை விட்டு வெளியேறி நாங்கள் அந்த எந்த ஏரியா நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்ம யூனிவர்சிட்டி இருக்கிற ஏரியா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இருக்கிற ஏரியா நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அப்போ சாமி சொல்லுவார், இந்த மாதிரி இந்த அநியாயமெல்லாம் குறையணும், இந்த ரவுடிகள்லாம் ஒழியணும், பெண்கள் பாதுகாப்பாக வரணும், பாதுகாப்பாக இருக்கணும், அதுக்காகத்தான் நம்ம மதுரைக்கு வர்றோம்னு காரணத்தை சொல்லிட்டு இப்போ நமக்கு ஒரு பெண் கோரிக்கை விடுத்திருக்கா சாமி. அவளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, பிள்ளை ரெண்டு அழகான பிள்ளையா, அந்த பிள்ளைங்க கல்லூரியில் படிக்கிற பிள்ளையா, ஆனால் ஒழுங்காக கல்லூரி போய் வர முடியலை, இந்த ரவுடி பசங்க தொந்தரவு தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு சில ஏரியாக்கெல்லாம் சொன்னார். ஏரியாக்கெல்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் ஏரியா சொன்னேன்னா அது யாருன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு வழி வரை இருக்குது. ஏன்னா அந்த பெண் பிள்ளைகளுடைய பேரும் பின்னாடி கிடக்கூடாதுங்கிறது சாமியினுடைய உத்தரவு, எங்களுடைய எண்ணமும் அதான். அப்போ நாங்கள் அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தை நோக்கி போகிற வழியில் ஒரு வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி மாரியம்மா மாரியம்மான்னு சாமி கூப்பிட, சாமி சொன்ன அந்த பெண் வந்தார். பிறகு அவருடைய இரண்டு பெண் குழந்தைகளும், அழகான பெண் குழந்தைகள், இருபது வயதிற்குள் இருக்கும், கல்லூரிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க சாமியை பார்த்தோன்னா காலில் விழுந்து மூணு பேரும் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அப்புறம் சாமிகிட்ட அழுதுகிட்டே சில விஷயங்களை எல்லாம் சொன்னாங்க. சாமி எல்லாத்தையுமே மனசில் வாங்கிட்டு, நாளையிலேருந்து தைரியமாக காலேஜுக்கு போங்க சாமி, எல்லாம் இந்த மூட்டை பார்த்துக்குருவான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு நாள் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல தங்கினோம். ஒரு நாள் சாமி தங்கியிருந்து மறுநாள் சாமி இன்றைக்கி முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்ல, அப்போ அந்த முக்கிய சம்பவமானது அன்று நடந்தேறியது எங்களுக்கு மறுநாள், அதுக்கு மறுநாள் தெரியும். சாமி அந்த மறுநாளும் இருக்கார். அப்போ நான் தான் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைய பத்திரிக்கை தந்தி பேப்பரை வாங்கிட்டு வர்றேன். அப்போ சாமி சொன்னார், என்ன சாமி செய்தி போட்டிருக்குன்னு கேட்டார். எப்போவுமே கேட்க மாட்டார், என்ன செய்தி போட்டிருக்குன்னு. சாமி, பிரபல ரவுடி ரவுடிகளுக்கிடையில் நடந்த மோதலில் மூன்று ரவுடிகள் கொலைன்னு போட்டிருக்கு சாமி. ஆ சரிங்க சாமி, யார் யாருன்னு வாசிங்கன்னு வாசித்தேன். ரைட் சாமி, சரி பிரச்சனை விட்டுருச்சு சாமி, நம்ம கிளம்புவோம், இந்த தாய் வீட்டு மாரியம்மா வீட்டில் போய் சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்னு திரும்ப மாரியம்மா வீட்டுக்கு வண்டியை விட சொல்லி அங்கே போய் அந்த பிள்ளைங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு காலேஜுக்கு நிலையும் தைரியமாக போங்க சாமி, தொந்தரவெல்லாம் ஒளிஞ்சிச்சு சாமின்னு சொன்னார். எங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருச்சு, இந்த பிரபல ரவுடிகளுக்குள்ள சண்டையில் மூணு ரவுடி கொலைங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். ஆறு ரவுடி ஏழு ரவுடி சண்டை போட்டிருக்காங்க, மிச்சம் நாலு பேர் கைது, அந்த மூணு ரவுடி கொலை. சரின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பெண் பிள்ளைங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பெண்ணுடைய கோரிக்கையை ஏற்று மதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி சாமியே நேரில் வந்து அந்த பெண்ணுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியவர்களை ஒழித்து கட்டி அந்த பெண்ணை நிம்மதியாக, அந்த பெண்களை நிம்மதியாக கல்லூரி போக விட்டு அந்த தாயின் உள்ளத்தை குளிர வைத்தார். அதாவது தாய் அன்பு அப்படின்னு சொல்லுவோம். தாய் அன்புங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். தாயினும் சிறந்த தயவுமிக்க அந்த அன்பு, அதான் குரு அன்பு. அந்த குரு அன்போடு அவங்கள குடும்பத்தை காப்பாற்றி, அந்த பிள்ளைங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றி, அந்த பிள்ளைங்களுடைய கல்வி கெடாமல் காப்பாற்றி சாமி மிகப்பெரிய நன்மைகளை அந்த குடும்பத்துக்காக சைலண்ட்டாக செஞ்சு கொடுத்தாரு. இது வந்து அந்த தொண்ணூற்றி நாலில் பத்திரிக்கை படிச்சிருந்தா சில பேருக்கு அது யார் என்னங்கிறது தெரியும். நான் இதோட அந்த விஷயங்களை விட்டுட்டு பிறகு சாமியோடு நாங்கள் பழனிக்கு திரும்பிக்கிட்டு இருக்கோம். பழனிக்கு திரும்பும்போது சாமி அந்த பழனி மலை பழனி வரப்போது, பழனி வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒட்டஞ்சத்திரம் நெருங்க போகிறோம். அப்போ சாமி சொன்னார், சாமி பின்னாடி இந்த ஒட்டஞ்சத்திரத்தில் தான் சாமி நம்ம ஆன்மாவானது, இந்த மூட்டை சாமி ஆன்மாவானது அடங்கும்னு நினைக்கிறேன். டே சங்கம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கடா, பின்னாடி நீ இதெல்லாம் எழுதுவ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு திரும்ப அந்த டீ கடையில் வந்து டீயை சாப்பிட்டுட்டு நாங்கள் இடுமமலையை நோக்கி வந்தோம். சிடிசியும் சொன்னார், என்னப்பா ரொம்ப முக்கியமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்காரு, ஆச்சரியமாக இருக்குது, அதுவும் குறிப்பிட்டு உன்னைய குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்கிறாரு, பின்னாடி நீ தான் அதெல்லாம் எழுதுவ போல் அப்படின்னு சொல்ல, இந்த மதுரைக்கும் சாமிக்கும் உள்ள தொடர்பில் ஒரு தொடர்பை சொன்னேன். இன்னும் இரண்டு மூன்று முக்கிய தொடர்புகள் இருக்கின்றது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.